அப்படியா?
ஆ ஆமா. <chuckles> நான் உங்களுக்கு அத அனுப்புறேன். அ அது மாதிரி சில இதுகள் வந்து நெறைய மாற்றம் குடுத்திருக்காங்க.
ஆ.
எப்படி வந்து சில ம- சில பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷம் வாழுது இல்லையா? ரொம்ப வருஷம் வாழுது.
ஆமா, ஆமா.
அது மாதிரி இப்ப மனிதர்களும் அதிலிருந்து தானே வந்தோம். <tsk> இப்ப மனிதர்களும் அதிலிருந்து தானே வந்தோம். அப்படின்னா, அப்ப மனிதனும் அவ்வளவு காலம் வாழ முடியும் இல்லையா? இப்ப நம்மளோட கூற்றுப்படி.
சரிதான். ஆமாம், ஆமா.
அப்போ அது என்ன அது என்ன உத்திகளை கையாளுது அப்படின்றத கேட்டேன் நானு.
ம். ம், ம், ம்.
அதுக்கு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அப்ப அதிலிருந்து மனிதன் என்ன கத்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டேன். கேள்வி கேட்ட பிறகு போட்டிருக்கு.
ம்.
அத நான் லிஸ்ட் அனுப்புறேன் உங்களுக்கு இப்போ.
ம்.
நீங்களும் படிச்சு பாருங்க.
அரும.
ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு.
ஆ ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. ப- பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
<laughs> இந்த கருத்த இப்ப இப்ப தான் நான் தேடுனேன்.
அதை விட ம்.
நீங்க சொ- நீங்க சொல்ல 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 எனக்கு இந்த கேள்வி வருது.
ம்.
அப்போ நம்ம மனிதன் தாவரம் மனிதன்ன்றீங்க. அப்ப மனி- அ ம- மரங்கள் பார்த்தீங்கன்னா, அது எவ்ளோ ஆண்டுகள் வாழுது?
ஆமா.
அப்ப ஏன் மனுஷன் மட்டும் அவ்வளவு ஆண்டுகள் வாழ முடியல? அப்படின்ற கேள்வி எனக்கு.
சுத்தம்.
அப்படின்ற கேள்வி வந்து, அப்ப அதுக்கு என்ன அறிவு இருக்கு?
அதுதான், அதுதான். ஆ.
நமக்கு என்ன அறிவு இல்ல? அப்படின்னு கேட்க தோணுது.
ம்.
அப்ப அது எந்த அறிவ கொண்டு அது வாழுது, நம்ம வாழல.
ஆமா.
அப்ப எங்க தவறு நடக்குது? அப்படின்னா, அது எல்லாம் அது என்னென்ன ப்ராசஸ் பண்ணுது அப்படின்றதெல்லாம் தெளிவா குடுத்திருக்கான்.
ம்.
நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணல?
அருமை. ஆமா.
நம்ம ஸ்ட்ரெஸ் உருவாகுறதுனாலேயே நமக்கு வயசாகுதாம். ஸ்ட்ரெஸ் உருவாகுறதுனாலேயே நமக்கு வயசாகுதாம்.
ஆ அருமை.
அது ஸ்ட்ரெஸ் உருவானாலும் சில தம் தன்- தன்மையில அது மாறுது அப்படின்னு சொல்றாங்க.
கரெக்ட். சரி, சரிதான். ஆமா. சரிதான். அப்ப இது இ- நீங்க இயற்கை பற்றி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டீங்க.
<chuckles>
இயற்கை பற்றி கேள்வி கேட்டுட்டா, முதல்ல வந்து ஆரோக்கியத்தை புடிச்சுக்கலாம்.
ம், ம்.
ஆரோக்கியத்த புடிச்சுக்கலாம். ஆ நமக்கு மூணு வகையான ஆரோக்கியம் இருக்குது.
ம், ம்.
அத புரிஞ்சுகிட்டு சும்மா இருக்கிறப்ப உடல பத்தி தெரிஞ்சுக்கிறதுதான். இப்படித்தான் சித்தர்கள் படிச்சிருப்பாங்க.
தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா.
கரெக்ட்டு.
அ- அது மூளைக்கு அ.
இப்ப இப்ப டெய்லி இப்ப இத இதே மூளைக்கு வேல குடுத்து, வேல குடுத்து, வேல குடுத்தா நமக்கு அடுத்த லெவல்ல கேள்வி எல்லாம் தானாவே வருது.
ஆமா.
அதுவும் இந்த கிளாஸ்ல உட்காரும்போது தான் அந்த கேள்வி வருது. இல்லாட்டி தனியா உட்கார்ந்தாலாம் வராது போல இருக்கு.
வராது, வராது. நாலு பேரு சேரணும்.
<laughs> பேசணும்.
இத பத்தி பேசணும். நாலு பேரு சேரணும்.
அப்பதான் வருது.
இத பத்தி பேசணும்.
நான் அந்த லிங்க ஷேர் பண்றேன். அத இப்ப நீங்க படிச்சு பாருங்க.
ம்.
படிச்சு பார்த்துட்டு அத பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்க. நன்றிங்க. நன்றி.
நன்றி, நன்றி.
நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி.